அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மோந்தா புயலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த புயல் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட கிழக்கு கடற்கரை பகுதியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. இந்த புயல் எப்படி உருவாச்சு, இதோட விளைவுகள் என்ன, மக்கள் எப்படி தயார் நிலையில இருக்கிறாங்க, இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கான உரையாடல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்மளோட மேம் வந்து பாத்தீங்கன்னா புவியியல் வல்லுநர், சுற்றுச்சூழல் ஆர்வலர், சமூக பணி ஆர்வலர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குடியிருப்பாளர். இவங்க வந்து கடற்கரை அருகே உள்ள விசாகப்பட்டினத்துல இருக்காங்க. ஆஹ் தொடர்ந்து பேசலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மேம் கிட்ட வந்து ஒரு கேள்வி, இந்த புயல் எப்படி உருவாச்சு மேம், அந்த பேர் வந்து எப்படி வச்சாங்க, அதோட பொருள் என்ன, அதை பத்தி சொல்லுங்க கொஞ்சம்.
ஸோ இந்த புயல் வந்து அக்டோபர் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வங்கக்கடல்ல உருவாகிருக்கு. ஸோ இந்த புயலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா மோந்தா அப்படிங்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து மோந்தா அப்படின்னு பேர் வச்சிருக்கு. ஸோ இதை யார் ரெக்கமெண்ட் பண்ணா அப்படின்னா தாய்லாந்து நாடு தான் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ மோந்தா அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா அழகிய மலர் அப்படிங்கிறது தான் பொருளா இருக்கு.
பேர் என்னமோ அழகா தான் இருக்குது, ஆனா நிலைமை வந்து மோசமான நிலைமை தான் இருக்குது. ஏன்னா நம்ம களத்துல வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆஹ் இது பார்க்கலாம். நம்ம குடியிருப்பாளர் வந்து பாத்தீங்கன்னா அங்க விசாகப்பட்டினம் அருகே இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். சொல்லுங்க மேம்.
மழை பேஞ்சிட்டே இருக்குது, விடாமல் பேஞ்சிட்டே இருக்குது. அதனால கரண்டெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. எங்களை எல்லாரும் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வச்சுருக்காங்க.
மாத்திருக்காங்க. ஓகே ஓகே கண்டிப்பா வந்து நிலைமை வந்து மோசமான சூழ்நிலை தான் போயிட்டு இருக்குது. நீங்க சொல்லுங்க மேம், ஏன் வங்கக்கடல்ல மட்டும் இந்த மாதிரியான புயல்கள் அதிகமா வர்றதுக்கான உருவாகிறதுக்கான காரணம் என்ன?
ஆமா சார், இந்த வடகிழக்கு பருவமழை டைம்ல வங்கக்கடல்ல வந்து எப்பவுமே அதிக புயல்கள் உருவாகுது. ஸோ அதனால நம்ம எப்பவுமே சென்னை சைட்லாம் வந்து எப்பவுமே பாதிப்பு தான் வருது. ஸோ இந்த புயல்கள் உருவாகிறதுக்கு எது காரணம் அப்படின்னா, அஹ் அதாவது கடலோட வெப்பநிலை வந்து அதிகரிக்கும் போது தான் அந்த புயல் வந்து அதிகமாக உருவாகுது. ஓகேவா? கடலோட வெப்பநிலை ஒரு முப்பது டிகிரி செல்சியஸ் மேலே போயிடுச்சுனாலே புயல் வர்றதுக்கான அதிக வாய்ப்பா இருக்குது. அதே மாதிரி கடலோட வெப்பநிலை, அப்புறம் அந்த காற்றுல வந்து நம்ம ஈரத்தன்மை ஜாஸ்தியா இருக்கும்போது, அப்புறம் காற்றோட திசை மாறும்போது எல்லாம் என்ன ஆகுதுன்னா ஈஸியா வந்து புயல்கள் வந்து வர்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்குது.
Okay ma'am, okay. சுற்றுச்சூழல் வல்லுநராக இருக்கீங்க நீங்க. ஆஹ் காற்றின் திசை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான காரணமா இருக்குமா, புயலுக்கான இது விஷயமா இருக்குமா?
காற்று திசை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சார். ஏன்னா வந்து எல்லாருக்குமே தெரியும், இந்த தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்றுன்னு இருக்கு. ஸோ கண்டிப்பா பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக இந்த அக்டோபர் நவம்பர் மந்த்ல வந்து பார்த்தீங்கன்னா காத்தோட வேகம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால என்ன ஆகும்னா அதோட திசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறுபடும். ஸோ தென்மேற்கு பருவக்காற்று அப்போ என்ன ஆகும்னா வானிலை கோடுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ வானிலை மேடு, அது வந்து இன்டர் ட்ராபிக்கல் கன்வர்ஜென்ட் ஜோன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ என்ன ஆகும்னா அது மெதுவாக வடக்கு நோக்கி போகும். ஸோ இதுவே வந்துட்டு இந்த அக்டோபர் நவம்பர்ல பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவக்காற்று வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ என்ன ஆகும்னா அது மெதுவாக தெற்க நோக்கி வளரும் போது என்ன ஆகும்னா இது வந்து cyclone ஃபார்ம் ஆகிறதுக்காக ஒரு நல்ல சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது.
பொதுவா வந்து சூடான நீர், ஈரமான காற்று மற்றும் காற்றின் திசை, இதுதான் புயல் அப்படின்னு நம்ம சொல்லி எடுத்துக்கலாம். மேம், இது எது எரிபொருளா வந்து நம்ம சொல்றோம் நம்ம?
இந்த புயலுக்கா?
ஆ,
ஸோ புயலுக்கு வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அதோட அந்த வெப்பநிலை ஜாஸ்தியாகும் போதே என்ன ஆகுதுன்னா அதான் எரிபொருள்னு சொல்லுவோம். அதாவது ஒரு வெப்பநிலை, கடலோட வெப்பநிலை முப்பது டிகிரி டிகிரி செல்சியஸ் மேலே போயிடுச்சுனாலே என்ன ஆகுதுன்னா புயல் வர்றதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ நம்ம ஆமாம் முப்பது டிகிரி செல்சியஸ் மேலே போயிடுச்சுனாலே.
முப்பது டிகிரி.
ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா வெப்பநிலையை வந்து அந்த அளவு அதிகமாக போகாமல் பார்த்துக்கணும். அதுதான் நம்ம பண்ண வேண்டிய விஷயம்.
புயலுக்கு காலநிலை மாற்றமுக்கும் சம்பந்தம் இருக்குங்களா?
கண்டிப்பா சார் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, கிளைமேட்ன்றது பார்த்தீங்கன்னா, அதோட ஸ்- அதாவது புயல் வந்து ஏற்படுறதுக்காக அந்த எண்ணிக்கை வந்து அதிகரிக்காது. ஆனா பார்த்தீங்கன்னா, அதோட அ தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். பார்த்தீங்க எப்படின்னா, லைக் வந்து இப்போ கடலோட வெப்பம் வந்து அதிகமாகும்போது என்ன ஆகும்னா, புயலோட வேகமும் அதிகமாகும். ஸோ அது வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும்போது ஏற்படக்கூடியது தான் cyclone. ஸோ இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ரேபிட் இன்டென்சிஃபிகேஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இது போன்ற புயல் ஏதாவது இருந்திருக்குங்களா சமூக வலைதளங்கள் சொல்லுங்க.
ஆமா சார். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஃபானி புயல் அப்படின்னு ஒரு புயல் வந்திருக்கு. இதே மாதிரி தாக்கத்த குடுத்திருக்கு. மேம்க்கு அது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அத பத்தி இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா மேம். அது எதனாலன்னா, இப்ப கடல் மட்டம் நீர் வந்து அதிகரிக்கும் போது என்ன ஆகும்னா, கடலோர மக்கள் இருக்காங்க இல்லைங்களா? சோ அது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நீர் வந்துட்டு ஊடுருவும் போது அங்க இருக்கக்கூடிய பிளேசஸ் எல்லாம் வந்து கண்டிப்பா ஃப்ளட் ஆகும். ஸோ அதே மாதிரி வந்துட்டு எந்த என்ன ப- ஒரு பழமொழியே இருக்கு. லைக் வந்து பாத்தீங்கன்னா, சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி கடல் நீர் ஒரு கொஞ்ச அளவுக்கு வந்து அதிகரிச்சாலுமே ஃபர்ஸ்ட் அதாவது சேவ் ஆனக்கூடிய அந்த பிளேஸுமே பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்துட்டு ஃப்ளட் ஆகுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு.
மிகப்பெரிய அபாயம் போலதான் இருக்கு.
கண்டிப்பா சார்.
ஆஹ் நம்ம கார்பன் வாயு வந்து பே- சொல்றாங்க இல்லையா, அது வந்து குறைக்கணும், உலகளாவிய கு- குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்றாங்க. அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே சார், கண்டிப்பா கார்பன் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் the reason சொல்லலாம். ஏன்னா வேர்ல்ட்லேயே பாத்தீங்கன்னா லைக் வந்துட்டு காட்டு தீன்னு சொல்றோம். ஸோ காட்டு தீ வந்து கண்டிப்பா இந்த சம்மர் சீசன்ல வந்துட்டு பரவக்கூடியது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஹியூமன்ஸ் வந்து நிறைய பொல்யூஷன்ஸ் வந்து கிரியேட் பண்றாங்க. இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், இப்போ வெஹிக்கல்ஸ் யூஸ் பண்றாங்க. ஸோ அதுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கார்பன் வாயுன்றது அதிகமாவே வந்து இப்போ நிறைய வந்துட்டு அதனால வந்து காலநிலை இந்த மாதிரி எல்லாம் நிறைய மாற்றங்கள் இருக்கு. ஸோ இது வந்து குறைச்சாலுமே ஒரு கொஞ்சம் நம்ம அதுல இருந்து சேவ் பண்ணலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியா எடுக்கும் போது ஸோ நிறைய மரங்கள் எல்லாம் வெட்டு வெட்டுப்படுறதுனால என்னன்னா அங்க இருக்கக்கூடிய பிளேஸ் வந்து வலுவிழந்து போகுது. ஸோ அதனால என்ன பண்ணா, so mangrove type of forest, அதாவது கொஞ்சம் உயரமா இருக்கக்கூடிய மரங்களோ இல்லை ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய மரங்களோ அந்த மாதிரி கட்டலாம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய வீடுகள் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா கட்டலாம். ஸோ என்னன்னா ஒரு எந்த விஷயம் பண்ணாலும் ஒரு பிளான் பண்ணி பண்ணும்போது கண்டிப்பா அந்த மாதிரி சூழலை வந்துட்டு நம்ம பாதுகாக்கலாம்.
கண்டிப்பா மேம். இந்த மனிதர்களுக்கு வந்து பாதிப்பு எந்த மாதிரி எல்லாம் இருக்குது அப்படிங்கறத சொல்லுங்க.
மனிதர்களுக்கான பாதிப்பு நாங்க முன்னாடியே எச்சரிக்கை குடுத்துருவோம் சார். இந்த மாதிரி விழிப்புணர்வு அ WhatsAppல அனுப்புறது, இந்த மாதிரி விழிப்புணர்வு திட்டம் அதெல்லாம் நாங்க முன்னாடியே செஞ்சுருவோம். Because of fake news, இந்த WhatsAppல, Telegramல எல்லாம் ஃபேக் நியூஸ் போறதுனால, அந்த நியூஸ் வந்து உண்மையா, பொய்யான்னு மக்களுக்கு ரீச்சே ஆக மாட்டேங்குது. அதனால நாங்க அதிகாரப்பூர்வமா நியூஸ் பிரஸ்லயே சொல்லிடுவோம். இந்த மாதிரி தாக்கம் ஏற்படுத்த போகுது. ஸோ எல்லாரும் எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு முன்னாடியே சொல்லிடுவோம். ஆனா மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க சொந்த வீட்ட விட்டுட்டு நாங்க வரமாட்டோம் அப்படின்ற மாரி சில சூழ்நிலைகள் இருக்கு. அத நாங்க எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கு.
ஆஹ் பாதுகாப்பு சார்ந்து பள்ளிகள் மற்றும் மண்டபங்கள்ல வந்து
ஆ பள்ளிகள், மண்டபங்கள் அந்த அந்த சைட்லலாம் நாங்க அவங்களுக்காகவே ஒதுக்கிறோம். மீனவர்களுக்காக நாங்க வந்து இப்படி கடலுக்கு போகாதீங்க, இந்த சூழ்நிலை காரணமாக கத கடலுக்கு போகாதீங்கன்ற எச்சரிக்கையும் நாங்க குடுத்துட்டே தான் வரோம். மீனவர்களும் அத வந்து பின்பற்றிட்டு தான் இருக்காங்க.
இங்கே காலத்துல வந்து பாத்தீங்கன்னா மீனவர்கள்ல சில பேர் கடலுக்கு போவாங்க. அப்போ அவங்க எந்த மாதிரி ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கறத பத்தி கேட்கலாம். நம்மளோட குடியிருப்பாளர் சொல்லுங்க, நீங்க அங்க எந்த மாதிரியான இது ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க கடலுக்கு போகும்போது?
இப்போ எல்லாரோட வீட்டிலேருந்து ஒரு சிலர் கடலுக்கு போயிருக்கிறாங்க. இன்னும் அங்கே யாருமே வரல. எங்கள் எல்லாருக்கும் பயமாக இருக்குது. அலைகள் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கு வருது. ஸோ அது பார்த்துட்டு எங்கள் எல்லாருக்கும் பயமாக இருக்குது.
கண்டிப்பா அது மிகப்பெரிய பயத்தை தான் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம ஒரு சமூக பிரச்சனையாக தான் இதை எடுத்துக்கணும். கண்டிப்பா நம்ம பேரிடர் பாதுகாப்பு அப்படிங்கிறது மிக மிக அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இப்போ வந்து தொழில்நுட்ப புயல் முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது நிறைய வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். அது எவ்வளவு உதவுது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
ஓகே, ஆக்சுவலி தொழில்நுட்பங்கள் வந்து ஆக்சுவலாக புயல் வர்றதுக்கு முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பண்ணுறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. தொழில்நுட்பம்னா நம்ம இன்செட் த்ரீ டி சேட்டலைட் வந்து அனுப்பியிருக்காங்க. அப்புறம் இந்த டாப்ளர் ரேடார் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுன்னா புயல் வர்றதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து எவ்வளோ எவ்வளோ தீவிரமாக இருக்க போகுது அந்த புயல் அப்படிங்கிற கண்டென்ட் வந்து நம்ம அதுலேருந்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால மக்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஈஸியாக கொடுக்க முடியுது. அதனால அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே நீங்கள் மழையை பார்த்தாலே தெரியும் இல்லையா?
கண்டிப்பா.
நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா டிவியில் சொல்லுவாங்க ரெட் அலர்ட்டு, மஞ்சள் அலர்ட்டு, ஓகே, அதாவது ஆரஞ்சு அலர்ட், அந்த மாதிரி அலர்ட் கொடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா மழையோட தீவிரம் எவ்வளோ இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த தொழில்நுட்பங்களை யூஸ் பண்ணி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே, தொழில்நுட்பம் சார்ந்து நீங்க என்ன பாக்குறீங்க?
கண்டிப்பா சார். மேம் சொன்ன மாதிரியே தான். இப்போ தொழில்நுட்பம்ன்றது பார்த்தீங்கன்னா, இப்போ வலைத்தளங்கள், அதாவது சோஷியல் மீடியா இருக்கு இல்லைங்களா? ஸோ நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பரவக்கூடிய ஒரு இதுதான். லைக் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், அந்த மாதிரி டிவி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு சீக்கிரமாவே வந்துட்டு ஒரு விஷயத்த, அதாவது எச்சரிக்கை, மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த எச்சரிக்கை வந்துட்டு ரொம்ப வேகமே வேகமாவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட சேர்க்குறாங்க.
ஓகே, தொழில்நுட்பம் சார்ந்து டிவில எல்லாம் உங்களுக்கு புயல் சார்ந்த விஷயங்கள் வருதா?
வருது சார்.
வருது.
அது பார்த்துட்டு எல்லாரும் எச்சரிக்கையாக இருக்காங்க.
எச்சரிக்கையா இருக்கீங்க. ஓகே ஓகே சரி. அப்போ கரண்ட் இல்ல அந்த மாதிரியான நிலைமையில வந்து நீங்க எப்படி ரீச் பண்றீங்க? இந்த தகவல் வந்து அவங்க கிட்ட எப்படி போய் சேர்ற மாதிரி பண்றீங்க?
சார் நாங்கள் நாங்கள் பெரும்பாலும் சோஷியல் மீடியாஸில் தான் சார் யூஸ் பண்ணுவோம். லைக் ஃபோன் இல்லைன்னா Telegram, Instagram, whatever. So social மீடியாவில் வந்து நாங்கள் முழுசாக ஸ்ப்ரெட் பண்ணுவோம். ஆனால் because of fake news, அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஃபேக் நியூஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுறதுனால சில இளைஞர் இளைஞர்கள் யார் மத்தியிலையும் அவேர்னஸ் இல்லாது இருக்காது.
அதே சமயம் நேர்ல நேரடியாக சந்திக்கிறீங்க.
ஆ நாங்கள் நேரடியாக போய் சரி இந்த மாதிரி சென் இது பண்ணால் நம்ம எல்லாம் விழிப்புணர்வு எல்லார்கிட்டயும் கொடுத்துட்டு இருக்க முடியாது. ஸோ நாங்கள் நேரடியாக போய் இந்த மாதிரி ஆக போகுது, ஸோ எல்லாரும் எச்சரிக்கையாக இருங்க, இந்த மாதிரி பள்ளிகள் நாங்கள் ஒதுக்கியிருக்கோம், மண்டபங்களை நாங்கள் ஒதுக்கியிருக்கோம், நீங்கள் அங்கே போய் பாதுகாப்பாக இருக்கலாம், உங்கள் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் ஆகாது, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உயிர் ரொம்ப முக்கியம், இந்த மாதிரி எல்லாம் சொல்லி நாங்கள் மக்கள் எல்லாம் சேவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். மக்களும் அதை நம்பி அவங்க வராங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில மக்கள் இதையே நாங்கள் எதிர்பார்க்கறது வந்து எங்களோட எங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த பெரும் டிசாஸ்டரை விட அந்த நம்பிக்கை ஒன்றா இருந்துச்சுன்னா, எங்களை நம்பினாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அவங்களுக்கு உதவி செய்வோம்.
ஓகே ஓகே உள்ளூர் அனுபவம் பத்தி சொல்லுங்க மேம். அங்க எப்படி உங்களுக்கு என்ன ஹெல்ப் எல்லாம் என்ன கிடைச்சிருக்கு?
காற்று வேகம்.
அரசு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது கிடைச்சிருக்கா?
ஆ ஆமாங்க சார். காற்று வேகமாக வீசுனால தான் மரங்கள் எல்லாம் கீழே விழுந்துச்சு விழுந்துட்டு இருக்கு. இதனால கடைங்க எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி, ஐ மீன் இந்த சுச்சுவேஷன் வரதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்லேருந்து எங்கள் எல்லாருக்கும் எங்களுக்கு தேவையான பெனிஃபிஷரிஸ் எல்லாமே கொடுத்து பார்த்துட்டு இருக்காங்க சார்.
ஓகே, அடிப்படை தேவைகள் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க.
ஆமாங்க சார்.
போர்வை முதற்கொண்டு குடிநீர் வசதி எல்லாமே வந்திருக்குங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில வந்து இது உங்களுக்கு நான் தைரியம் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப கடினமான சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க. இந்த டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதுகாப்போடு இருக்கிறது உண்மையாகவே வந்து தைரியத்தை தான் காட்டுது. ஊடகங்கள் மற்றும் விழிப்புணர்வை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம் நீங்கள்.
ஆமா சார். ஆக்சுவலி ஊடகங்கள் வந்து ஆக்சுவலா விழிப்புணர்வு பரப்புறாங்க தான். ஸோ நிறைய ஊடகங்கள் வந்து கரெக்டான செய்தி குடுக்குறாங்க. ஆனா சில ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னா, பயமுறுத்துற மாதிரியே செய்தி வெளியிடுறாங்க. ஓகேவா? ஸோ அதனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, தேவையில்லாம பயப்படுறாங்க. ஸோ நான் நான் என்ன சொல்லுவேன்னா, ஊடகங்கள் குடுக்குற செய்தி வந்து கரெக்ட்டா இருக்கணும். ஓகேவா? அதாவது அது வந்து உண்மையாவே கிரிட்டிக்கல் சிச்சுவேஷனா இருந்தா அது மாரி குடுங்க. இல்லன்னா வந்து மக்கள வந்து தேவையில்லாம பயமுறுத்துற மாரி செய்திகள பரப்பாதீங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே மேம், உங்கள் சைட்லேருந்து ஊடகங்களில்.
சார் கண்டிப்பா. அதாவது பார்த்தீங்கன்னா, லைக் வந்து இப்போ பசங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸு அதாவது சின்ன வயசுல ஸ்கூல் டேஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கோர்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயசுலேருந்தே அதுக்கான முயற்சிகள் அவங்க எடுக்கும் போது கண்டிப்பாக பயிற்சி முயற்சின்றது பார்த்தீங்கன்னா பின் பிற்காலத்துக்கு அவங்களால அதை டிஃபெண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி பரப்பக்கூடிய செய்தி செய்தியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சமநிலையான செய்தி இருந்துச்சுன்னா அதாவது மக்களுக்கு வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ஒரு எச்சரிக்கை வந்துட்டு ரீச் ஆகும்.
ஓகே, இது மிகவும் சரியான ஒரு அணுகுமுறை தான். உண்மையிலேயே வந்து தகவலே தான் உயிர் காக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது எதிர்காலத்து பாடங்களா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த புயல் நமக்கு என்ன கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமா இருக்கு அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸோ நம்ம வந்து இயற்கைய ஒரு நாளுமே வெல்ல முடியாது. ஓகேவா? நம்ம இயற்கைய மதிச்சா தான் இயற்கை நம்மள மதிக்கும். ஸோ எப்பவுமே என்ன பண்ணணும்னா, இயற்கைய நம்ம பாதுகாப்போம். அப்ப இயற்கை நம்மள பாதுகாக்கும். அத தான் நான் சொல்லுவேன்.
ஓகே மேம், நீங்க என்ன சொல்றீங்க?
சார் கண்டிப்பா சார். கடவுள் கொடுத்த இயற்கையை வந்துட்டு நம்ம அழிக்கக்கூடாது. அதே மாதிரி சுற்றுச்சூழலையுமே வந்துட்டு அதாவது ஒரு ஆப்ஷனலா பண்ணாம எல்லாமே விருப்பப்பட்டு பாதுகாக்கும் போது என்ன ஆகும்னா, நாம அதை பாதுகாக்கும் போது பிற்காலத்துல வந்துட்டு இயற்கை நம்மளை வந்து பாதுகாக்கும்.
ஓகே மேம், உங்களோட இது என்ன சொல்றீங்க?
சார், நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருந்து இதை ஃபேஸ் பண்ணுற, எல்லாரும் ஒன்றா இருந்தால் எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் நாங்கள் ஃபேஸ் பண் பண்ணிடலாம் சார்.
கண்டிப்பா எல்லாத்தையும் நம்மளால கண்டிப்பா கண்டிப்பா உண்மைதான். நீங்க என்ன மேம் சொல்றீங்க இதுக்கு? உங்களோட தரப்புல இருந்து.
சார், நான் என்ன சொல்றேன்னா, இளைஞர்கள் மத்தியில நிறைய மணி வந்து வேஸ்ட் பண்றாங்க. அதுக்கு பதிலா செல்ஃப் ஹெல்ப் குரூப் இல்லைன்னா இளைஞர்கள் குழு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவங்க மணி சேவ் பண்ணி வச்சாங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நம்ம வெளியில இருந்து மணி தேட தேவையில்லை. அவங்ககிட்டயே அவங்க சேவ் பண்ண மணியும் இருக்கும்.
Okay, super. சுருக்கமா வந்து பாத்தீங்கன்னா இதை நம்ம பார்க்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புயல் வந்து பாத்தீங்கன்னா வங்கக்கடல்ல சூடான நீர் மற்றும் சாதகமான காற்று நிலைகளால் உருவானது அப்படிங்கிறத தெளிவா பார்த்தாச்சு. அதே சமயம் காலநிலை மாற்றம் புயல்களுக்கு தீவிரத்தை வந்து சூட்டுகின்றதா வந்து நம்ம இந்த புயலை வந்து நம்ம சொல்லலாம். இதை தவிர முன்னறிவிப்பு, தொழில்நுட்பம், மக்களின் விழிப்புணர்வு ஆகியவை தான் உயிர்களை காப்பாற்றும் அப்படின்னு நம்ம தெளிவா நம்ம தெரிய வருது. அதே சமயம் இன்னும் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படிங்கிறது இதுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த புயல் குறைந்த சேதத்தோடு கடந்து செல்லட்டும் அப்படின்னு நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம். அதே சமயம் நாம் அனைவரும் இணைந்து விழிப்புணர்வுடனும் பாதுகாப்புடனும் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நன்றியுடன் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.